சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்துணிக்கேற்ற வார்த்தைகள் December மாதம் பதிமூன்றாம் தேதி. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். தேவன் யாக்கோபை பெத்தேலுக்கு போகும்படி கட்டளையிட்டார். இப்பொழுது நீ எழுந்து இந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு உன் இனத்தார் இருக்கிற தேசத்துக்கு திரும்பி போ என்றார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஆனால் யாக்கோபு தேவனுக்கு பாதி அளவில் கீழ்ப்படிந்தான். அவன் வழியிலே சீக்கேமில் தங்கிவிட்டான். அவனுடைய மகள் தீனாள் தேசத்தின் குமார்த்திகளை பார்க்க புறப்பட்டு அந்த தேசத்தின் பிரபுக்களால் சீக்கேமில் தீட்டுப்பட்டாள். இது யாக்கோபின் தவறு ஆகும். தீனாளை நாம் குறை சொல்ல முடியாது. காரணம், அவள் இளமையாகவும் அனுபவம் அற்றவளாகவும் காணப்பட்டாள். அவளுடைய பெற்றோருக்கு தான் அவளை நன்றாக பாதுகாக்க தெரிந்திருக்க வேண்டும். பெற்றோர்கள் தங்கள் குமாரர் குமார்த்திகளின் நடத்தைக்கு பெரும் பொறுப்பு ஆவார்கள். பெரும்பாலும் இவர்கள்தான் தங்கள் பிள்ளைகளை பாவத்திற்கு நேராக வழிநடத்துகிறார்கள். அவர்கள் தங்கள் சொந்த மகள்களின் ஆபத்தை பற்றி கவலைப்படாமல் இளைஞர்களை தங்கள் வீட்டில் தங்க அனுமதிக்கிறார்கள். ஒரு நாள் அவர்கள் தங்கள் மதியினத்திற்கு தேவனிடத்தில் கணக்கு கொடுக்க வேண்டும். யாக்கோபு தேவனுக்கு கீழ்ப்படிந்து தனது பயணத்தை தொடர்ந்திருந்தால் தீனாள் சோதனைக்குட்பட்டிருக்க மாட்டாள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் எட்டு மற்றும் ஒன்பதாவது வசனங்களை நாம் வாசிக்கும்போது யாக்கோபு இப்போது மற்றொரு சோதனையை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. சீக்கேமின் தகப்பனான ஏமோர் தீனாளை தன் குமாரனுக்காக சம்பந்தம் பேச யாக்கோபினிடம் வந்தான். சிமியோனும் லேவியும் தலையிட்டு ஒரு நுட்பமான தந்திரத்தால் தேசத்தின் மனிதர்களை அழித்தார்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். அப்போது யாக்கோபு அந்த இடத்தை விட்டு வெளியேற நினைக்கவில்லை. அந்த மனிதர்கள் கொல்லப்பட்டிருந்தாலும் அவர்கள் தொடர்ந்து அங்கேயே தங்குவது மிகவும் பாதுகாப்பானது என்று அவன் நினைத்திருக்கலாம். ஆனால் மீண்டும் கர்த்தர் யாக்கோபிடம் எழுந்து பெத்தேலுக்கு போ என்றார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். அங்கே பெத்தேலில் யாக்கோபு தேவனுடைய நோக்கத்தை புரிந்து கொண்டான். பெத்தேல் என்றால் தேவனுடைய வீடு என்ற அர்த்தம். தேவனுடைய ஆழமான நோக்கங்களை நாம் அங்குதான் புரிந்து கொள்ள முடியும். பலருக்கு இந்த ரகசியம் தெரியாது. அவர்கள் கடந்த கால ஆசீர்வாதங்களால் திருப்தி அடைகிறார்கள். அவர்கள் உலகத்தாலும் அதனுடைய செழுமையாலும் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அதன் விளைவாக அவர்கள் தேவனுடைய வீட்டை விட்டு விலகி இருக்கிறார்கள். ஐக்கியம், ஆராதனை மற்றும் ஊழியம் ஆகியவற்றில் தேவனுடைய வீட்டில் உங்கள் முழு பங்கையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாவிட்டால் நீங்கள் பல ஆபத்துக்களுக்கு ஆளாக நேரிடும். ஜனங்கள் பலவிதமான சாக்குப்போக்குகளை சொல்கிறார்கள். சிலர் நிலங்களை வாங்கி வீடு கட்டுவதில் மும்முரமாக இருப்பதாக சொல்லி தட்டி கழிக்கிறார்கள். மற்றவர்கள் தங்கள் குழந்தைகளை கவனிக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள்.
ஒரு அரிய சந்தர்ப்பத்தில் ஒருவேளை அவர்கள் சில ஆவிக்குரிய கூட்டங்களில் கலந்து கொள்ள ஆயத்தமாகும்போது சில உலக நண்பர்கள் அல்லது உறவினர்கள் தங்களை சந்திக்க வருவதைக் கண்டு அவர்களை மகிழ்விப்பதற்காக வீட்டிலேயே தங்கிவிடுகிறார்கள். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போகலாம் என்கிறார்கள். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரும்போது வேறு ஏதாவது வழியில் அவர்கள் தடைபடுகிறார்கள். தேவன் மீதுள்ள பக்தி மற்றும் அவரது வீட்டின் மீது அன்பு செலுத்துவதில் பெற்றோர்கள் மிகவும் கவனக்குறைவாக இருக்கும்போது அவர்களின் பிள்ளைகளும் உலக இச்சைகளால் இழுத்து செல்லப்பட்டு அசுத்தத்திலும் பாவத்திலும் விழுந்து போவது ஆச்சரியமான ஒன்றில்லை.